நான் ஏன் இங்கு மிருகம் வேணா, எனக்கு வந்து மிருகத்தோட இப்ப காட்டுவாசி பாத்தீங்கன்னா வீட்டுல போய் ஒரு சின்ன ஒண்ணு கரப்பான்பூச்சியை போச்சுன்னு வச்சுங்களேன் பயப்படுவான். ஆனா அதே ஒரு புலி, சிங்கம், யானை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஓ அடப்படான்னு திட்டுவான். ஏன் தெரியுமா? அது மாதிரி நான் இப்ப வந்து ஒன்லி ஹெராட்டிக் ஃபிகர்ஸா பாத்துட்டேன். அந்த ஃபிகர்ஸை பார்த்தனால எனக்கு வில்லன் நடிக்கிறது ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா ஈஸியா கத்துக்கிட்டேன். இந்த முகம்லாம் இப்படி இருக்கும், இந்த பிராடு முகம்லாம் இப்படி இருக்கும், இந்த பிராடு முகம் இப்படி இருக்கும் அப்படின்னு ஈஸியா கத்துக்கிட்டேன். அதனால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் சினிமா வில்லன் நடிக்கிறதுக்கு.
இப்போ சுருக்கமா பாத்தீங்கன்னா, இப்போ மக்களை விட மிருகங்களை விட மக்கள் தான் ரொம்ப கொடுமையானவங்க.
ஆமா, மிருகம் அருமையா இருக்கு.
மேடம் இன்னொரு விஷயம் சொல்றேன் மேடம், இங்க பாருங்க மேடம், ஒரு உண்மையா சொல்லட்டுங்களா?
மிருகம் தான் எல்லாருக்கும் நல்லா போகுது.
ஒரு மிருகம் ஒரு பசியில, குல பசியில வேட்டையாட கிளம்புது. அப்ப வேட்டையாட போறப்ப இன்னொரு மிருகம் கர்ப்பமா இருக்கிறத பார்த்தா அந்த மிருகம் அப்படியே அவ்வளவு ஸ்பீட போய் அப்படியே போக்கஸ் நிப்பாட்டும். ஏன் நிப்பாட்டுங்களா? அது கர்ப்பமா இருக்கு, அதை நம்ம தொடக்கூடாதுன்னு ஒரு மிருகத்துக்கு இருக்கிற அறிவு. நான் எல்லாத்தையும் சொல்ல, என் என் நானும் மனிதன் தான். தவறா செய்யற மிருகத்துக்கு இந்த புத்தி அதிகமா இருக்கு, அதை திருத்திக்கணும் தான் சொல்றேன்.
உண்மைதான்.
சரி, கேள்வி கேளுங்க.
அந்த மிருகத்துல இருக்க அறிவு கூட நம்மள மாதிரி கேடுகட்ட மக்கள்கிட்ட இல்ல, நிறைய பேர்த்துல இல்ல அப்படின்னு சொல்றேன்.
உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டுக்கு எப்பவுமே இருக்கணும். அதுக்கு நீங்க வந்து என்ன காரணமா நினைக்கிறீங்க?
ஆமா அம்மா, சின்ன படம் பெரிய படங்கள்லாம் எல்லாமே மாயம்மா. சிறு படங்கிறது என்னன்னா எங்களுக்கு பெரிய பெரிய நடிகர்ல காய்ச்சல் கூட.
ஏன்னா இப்ப பொதுவாகவே கமர்ஷியல் அப்படின்னா தான் ஒரு முக்கியத்துவமே கொடுக்குறாங்க.
ஆமா, என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பவர் கொண்டு போய் இப்ப ஒண்ணும் இல்லை. இப்ப கமலஹாசன் வந்து பதினாறு வயதுல இருந்து கோமணத்தை கட்டி நடிச்சாரு. அப்ப அது என்ன பெரிய சில்வர் ஜூப்ளி படமா? பெரிய கோடி. ஆனால் அந்த படம் மொத்தமே இருபத்தஞ்சு லட்சம் தான். நீ அதுவே கம்மியாக தான் இருக்கும். அதே அந்த படத்துக்கு படம் பார்த்தாம தான் டாக்டரும் ஒரு கேரக்டர் போட்டு அந்த பதினாறு வயசு போட்டு தான் படம் போட்டு சப்போர்ட் பண்ணி படம் வந்துச்சு. அது மாதிரி ரஜினி வந்து அபூர்வ ராகங்கள் வந்துச்சு. ஆனால் என்ன படம்? அதனால அதே மாதிரி தான் பட்ஜெட் பட்ஜெட்டுங்கிறது கிடையாது.
பட்ஜெட்டுங்கிறது ஒரு விஷயம் இல்லை.
நாங்க என்ன பண்றது? சிறு படம்லாம் எங்க போய் தெரியும்? இப்ப ஒண்ணு இல்லை, ஒவ்வொரு சங்கத்துக்கு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. நாங்க அதை சொல்ல முடியாது. எனக்கு என்னன்னா எங்க சங்கத்துல சம்பாதிக்கிற எண்ணமும் கிடையாது, சங்கத்திலிருந்து நிதியை சேர்த்து வைக்கிற எண்ணமும் கிடையாது. இந்த மாதிரி நம்பி வர்றாங்களா அவங்க என்ன தேவை? எங்களுடைய மைண்டன்ஸ் ஆபீஸ் ஆளு சம்பளம் இவங்க சினிமா தான். ஏன்னா நான் வந்து பட்ட கஷ்டம் படக்கூடாதுங்க. இப்ப நான் வந்து இன்னைக்கு ஒரு கலாநிதி பத்தி நான் எடுத்து சொல்றேன்னா வேற யாரும் சொல்ல முடியுமா? என்னோட அனுபவம் தான். கலாநிதி மாறன் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்காருன்னா நான் பெருமைப்படுறேன். காரணம் என்னன்னா இன்னைக்கு அவரு அவருக்குலாம் போய் நாங்களாம் அப்ரோச் பண்ண செய்வாரு. நம்ம ஆளுங்க ஒழுங்கான முறையில படம் எடுக்கிறது இல்ல. இப்ப என்ன போன் பண்ணி சன் டிவில கூப்பிடுறாங்கன்னா என் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ஏ சர்டிபிகேட், இந்த சர்டிபிகேட்ல வந்து ஒரு படம் எப்படி இருக்கணும் எப்படி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு புக் வச்சிருக்கேன் சொன்னீங்க.
ஆஹ் ஆஹ் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்கு. ஆமா,
அந்த புக்கை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க என்ன உங்களுடைய பங்கு இருக்கு?
இன்னும் வர இவர் இவர் மாரி வந்து எங்கள்கிட்ட கேட்கணும். இவர் கேட்கவே இல்லையே. இவர் படம் இருக்கு, இவர் என்கிட்ட வரவே இல்லையே.
நான் கேட்கல, நான் வந்து
இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்குன்றது எனக்கு இப்பதான் தெரிய வருது.
இருக்கு. என்னோட எனக்கு எஸ் வி சேகர் அவரே எனக்கு மூணு புக்கு கொடுத்துருக்காரு. சென்சார் போர்டு எனக்கு புக் கொடுத்துருவாங்க. கேட்டா தருவாங்க. காசு கொடுத்தா புக்கு தருவாங்க, சும்மா போனா தருவாங்க சென்சார் போர்டுல. ஏன்னா அவங்க இன்னும் ஏன்னு கேட்டா நம்ம செலவை குறைக்க தான் அவங்க அந்த இதை கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த சாப்பிட்டு ஒரு நாயை வச்சு ஒரு சீன் பண்ணி அடிக்கிறோம் வெட்டு வச்சுங்களேன், அதை கட் பண்ணணும் அப்படின்னா அந்த செலவு பண்ணி வேஸ்டா போகுது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம். அதனால அவங்க முன்னாடி நமக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. இப்போ ரத்தம் இவ்வளவு பிளட் வருதுங்க எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து எடுத்துட்டா படத்துல ஒரு கட்டு வராது, யூஸ் சர்டிஃபிகேட் வந்துடும்.
சரிங்க.
நம்ம ஆளுங்க சினிமான்னு நேராக போய் எடுத்து வந்துடுறாங்க. சென்சார் தானே கட்டு தான் கொடுப்பாங்க. அங்கே போட்டு கடைசியாக அவங்க வந்து சென்சார் கோச்சிக்கிறாங்கல்ல, அது என்ன காரணம்னா தெரியாது. இப்போ இவருக்கு வந்து எல்லாமே டேரக்டர் தான். இன்னைக்கு வந்து இவர் வந்து ஏ சர்டிஃபிகேட் தந்தாங்கன்னா இவர் டேரக்ஷன் பண்ணலையே, இவர் கதை சொல்லலையே, எல்லாமே அவர் தானே. அவர் வந்து நடிக்க தானே வந்தாரு, இவர் சொல்லிடுறேன், இவர் நடிக்க தானே வந்தாரு, எல்லாமே டேரக்டர் கொண்டு இழுத்து விட்டாரு.
இப்ப அந்த டைரக்டர் தான்
கடைசியா யாரு பிடிச்சிரு அவனை கூப்பிட்டு தானே கேட்பாங்க, இந்த கட் பண்ண பண்ண. அப்ப பணம் போட்டவர் இவர் தான் தெரியும் வழி, முட்டோர் வழி தான் வழி தெரியும். அப்ப இவர் இப்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. இதுக்கெல்லாம் காரணம்னா முன்ன டேரக்டருங்க அந்த புக்கெல்லாம் படிக்கணும், இல்லையா சென்சார் போலவே கேட்கணும், இல்ல எங்க சங்கத்துல வந்து கேட்கணும். எதுவுமே கேட்காம பணம் யாரையாவது ஒருத்தரை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல ஒருத்தரை கொண்டு பிடிச்சி கொண்டு வந்து தேர் இழுத்து தெருல கொண்டு போய் விட்டு போயிடறானுங்க. அதுக்கப்புறம் எங்க சங்கத்துல பஞ்சாயத்து தாங்க அதிகமா நடக்குது. என் சங்கத்துல நான் பெருமைக்கெல்லாம் சொல்லலைங்க, என் சங்கத்துல வந்து ஏழாயிரத்தி ரூபாய் பணத்தை கட்டிட்டு உடனே என்னட்டு பஞ்சாயத்து வந்து முடிச்சுட்டு போயிடுறான். எப்படி
அதோட காணாம போயிடுறாங்க.
அதோட ஒரு வாரத்துக்கு முன்ன ஒரு ரெண்டு சண்டை, ரெண்டு பேரும் போன போட்டு வந்தாங்க. வந்து என்ன பண்ண, முன்ன பணத்தை ஏழாயிரத்தி ரூபாய் கட்டி விட்டு ரெண்டு பேரும் கூட்டு வச்சு உனக்கு எவ்வளவு தரேன் எவ்வளவு பேசி உடனே கொடுத்து அப்படியே சொல்லிட்டு போயிடுறான். ஃபர்ஸ்ட் வந்துடுறான். ஏன் கேட்டா முடிஞ்சு வருது வேலை சொல்லுவாங்களா, சாட்சிக்காரங்க உள்ள சண்டைக்காரங்க உள்ளானே. அதனால நான் என்ன பண்ணுவேன், சாட்சிக்காரன்லாம் கூப்பிட மாட்டேன், சண்டைக்காரன் கூட்டுக்கு வாயோ பேச சொல்லி முடிச்சு முடிச்சிடுறேன். இப்ப இவர் அப்படிதான் முடிச்சேன். இல்லை இன்னைக்கு இவரோட போட்ட பணத்துக்கு இவரோட நடிப்பு ஒரு கனவுலாம் இன்னைக்கு படமே வெளியே வராது. இன்னைக்கு வெளியே வர்றதுக்கு காரணம் அவருடைய தன்னம்பிக்கையும் என்னோட முயற்சி தான்மா.
கண்டிப்பா நான் அதான் சொன்னல
ரொம்ப நல்ல விஷயம் சார். எப்பவுமே
ஆமா
மேடம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம்
இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க ஒரு சப்போர்ட்.
ஏமா, நீங்க இது மாதிரி இருபத்தி நாலுமே ஃபோன் பண்ண எடுப்போமா?
இல்ல
அது நான் செம்பிளி ஆடு மாதிரிமா, எப்ப கூப்பிட்டாலும் வருவோமா?
மேடம், மேடம் ஒரு நிமிஷம். இப்ப வந்து நான் வந்து முத முத இவரை போய் பார்க்கவே இல்லை. இவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து திருப்பியும் சொல்றேன், இங்கு மிருகங்கள் வாழும் இடம்.
ம் மறுபடியும் சொல்லுவாரு பாருங்க,
ஏன்னா ஏன்னா அது ஒரு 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 நான் யாரையுமே தப்பு சொல்ல, ஃபர்ஸ்ட் தப்பு யாருக்கு மேலனா என் மேல முழு தப்பா என் மேல ஏத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி நான் சுதாரிச்சிருந்தா எல்லாமே சரியா இருந்திருக்கும். ரைட், ஓகே. அதெல்லாம் நான் போய் ஒரு சங்கம், அந்த சங்கத்துல போய் தலைவரை பார்க்கணும், தலைவரை பார்க்கணும், இந்த மாதிரி கன்சல்ட் பண்ணிருந்தாக்கா நான் சில விஷயங்களை தெளிவு இருந்திருப்பேன். எனக்கு எதுவும் தெரியாது.
இவ்வளவு லாஸா இருக்காது.
இன்னைக்கு தெரியுமா, இன்னைக்கு இவ்வளவு சொல்றேன் பாருங்க, அந்த புக்கே எனக்கு இப்ப இவர் சொல்லி தான் எனக்கே தெரியும். ஏன்னா எனக்கே இப்பதான் தெரியும். அப்ப இனிமே நான் தெரிஞ்சுக்கலாம். அப்ப டைரக்டர்னு ஒருத்தன் படம் எடுக்க வரவங்களாம் அவங்களாம் என்ன பண்ணணும், முதல் இந்த புக்கை தான் ஃபர்ஸ்ட் அவங்க படிக்கணும். இதை படிக்கணும். இந்த அனுபவம் இருபத்தி நாலு கிராஃப்ட்ல என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு டைரக்டர் இருக்காரு, அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், இது மாதிரி ஏன் என்னோட படத்தை டைரக்டர் கேட்கறேன் மேடம், என்னோட படத்தை டைரக்டர் கேட்கறேன், இது மாதிரி வந்து இந்த படத்துக்கு வந்து இவ்வளவு செலவாயிருக்கு, எப்படி எப்படி எல்லாம் இது பண்ணாம சார் பணத்தை போட்டுட்டு பணத்தை எடுப்பீங்கன்னா நான் உங்களுக்கு படமே எடுத்திருக்க வந்திருக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்றாரு. யாரு? டைரக்டர் சொல்றாரு. அப்புறம் அவங்க கேட்கிறாரு, சார் நாங்களாம் படம் எடுத்தோம்னா டைரக்டர் ப்ரொடியூசர்ட்ட கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் படத்தை வந்து ப்ரொடியூசர் தான் ஒத்துக்கணும், எங்களுக்கு வந்து அதெல்லாம் வரத்துக்கு வேலை கிடையாது, நீங்க வெளியூர்காரங்கிற வச்சு நாங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வரப்ப ஃபர்ஸ்ட் சான்ஸ் வாங்குறப்ப அப்படியே நாங்க பயப்படுறாங்க, இது பண்றாங்க, இது பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, வாய்ப்பு பண்றாங்க. சார் படத்தை சார் பத்து கோடியா, நூறு கோடி சார், அதுக்கப்புறம் நம்ம லக்கு சார் ஐநூறு கோடி ஆயிரம் கோடியோ பாத்தீங்களா அப்படின்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் பேசி இந்த சதுரங்க வேட்டையான படம் வச்சு பாத்தீங்களா, அவங்கள்ட்ட தான் கத்துட்டு வர்றாங்க இப்ப இருக்க சின்ன சின்ன டேரக்டர்ஸ் எல்லாம்.
ஆமா, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த அமைதி படம் சத்யராஜ் மாதிரி தான் ஃபர்ஸ்ட் புதுசா பிடிக்கும் போது பேச வேண்டியது.
ஃபர்ஸ்ட் அப்படியே அமைதியா வராங்க, அப்புறம் அப்படியே உள்ள புகுந்துட்டு அவங்கள முழுக்க அடிச்சு விட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிருவாங்க.
அதுக்கப்புறம்
இப்ப இப்ப நான் பேசினேன் பாத்தீங்களா, இப்ப நான் இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா மேடம், ஒருத்தர் சொல்றேன்ல, என் டேரக்டர் சொல்ற, அவர் கேட்கிற இது மாதிரி என்ன சார் இது மாதிரி வந்து டேரக்டர் இது மாதிரி படம் எப்படி அடுத்ததுல போய் பாப்பீங்களா அப்படின்னா அவர் சொல்றாரு, ஆஹ் அதெல்லாம் வந்து நீங்க தான் பாத்துக்கணும், நாங்களாம் வந்து கலைப்புலி தானு சார்ட்டே நாங்க படம் எடுத்தா கூட அவர் இன்னும் வரைக்கும் டேரக்டருங்கிற அங்கீகாரம் எதுலையுமே கிடையாது.
அமைதி படம் சத்யராஜ் மாதிரி வராருங்க ஃபர்ஸ்ட்.
கலைப்புலி தானு சார்ட்ட படம் எடுத்தா கூட நாங்களாம் அதோட தான் வருவோம், அது கூட கட் பண்ணிடுவோம், நீங்க பாவம் திருச்சியில இருந்து வந்திருக்கீங்க, அதனால நாங்க உங்க கூட பிரயாணம் பண்றோம் சார் அப்படின்னு அவர் அவர் சொல்றாரு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாமே பொய்யுமா.
அப்ப ஒரு கட்ஸ் இல்லாத ஒரு மனிதன் கூட டிராவல் பண்ற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு எனக்கு.
பொய் என்னைக்குமே அழகா தானே சார் இருக்கு.
ஆமா,
ஆஹ் அப்படியே ஆயிடுச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து இந்த படத்தை எடுத்துட்டு மேடம், இந்த படம் எடுத்தாச்சு, இந்த படம் எடுத்து முடிச்சிட்டேன், இந்த படம் எடுத்து முடிச்சு எல்லாம் முடிச்சு எல்லாம் வந்துருச்சு, சில இதெல்லாம் முடிச்சுட்டு என்ன அவர் இப்படி இப்படி சத்தம் போடுறதுக்காக அவர் என்ன பண்றாரு, என்ன சென்சாரே வாங்க விடாம அவ்வளவு வேலை பார்த்தாரு. இவர் இல்லைனாக்க இந்த படம் கிடையவே கிடையாது
இந்த என்னோட சங்கம்னு ஒண்ணு இல்லைன்னா இவர் இல்லை, இவரு இல்லை. இன்னைக்கு இருக்கிற எழுநூத்தி எண்பது பேர் போலீஸ் இருக்காங்களா? இல்ல. என்ன போவாங்க?
எனக்கு.
எவன் பேசுவான்?
உங்ககிட்ட தான் வந்தான்.
எவன் சப்போர்ட் பண்ணுவான்? எவனுமே பண்ண மாட்டான். உன்னை யார் பணம் இருக்கிறோமா இல்லைன்னா எவனா சொல்லுவான், ஏ அவர்கிட்ட பணம் நிறைய இது மாதிரி இதை கேட்கல.
நல்லா இருங்கன்னு வாழ்த்துவே ஆள் குறைவா இருக்குது. சப்போர்ட் பண்ண வர்றதுக்கு ஆள் இருக்குது.
ஒருத்தர் வந்திருக்கான் திருச்சியில இருந்து, வெயிட்டா இருக்கான் பாத்துக்க, என்னென்ன வேணும் பார்த்து பண்ணி சொல்லி இதை தான் செய்ய வரந்தவரை அவரை காப்பாற்ற எவனுமே இல்லைங்க. ஆனா நம்மள அப்படிதான் வந்தாங்கிறத உணரல. இப்ப நான் வந்து கஷ்டப்பட்டு சினிமால வந்து எவ்வளவுதான் இப்ப பிரச்சனை முடிச்சுதான் நீங்க வந்து நான் நிக்கிறேன்னா இந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு உங்களை மாதிரி ஆளு சொல்லணும்னு வரேன்.
ஏய் ரெண்டு பேரும் வாங்களேன். கவி
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த நேரத்தோட அப்படியே பாயிண்ட்டுக்கு அப்ப என்ன வருது அப்படின்னாங்க. அதனாலதான் யாரும் முன்னுக்கு வர காரணம் அதுதான்.
கேமரா வச்சுட்டு வா.
அதே மாதிரி சினிமால பாதி நாள் நல்லா வந்து பாதி வளர்ச்சியில போறதுக்கு காரணமும் அவங்களோட சரியான செயல்பாடு இல்லாததுனால தான் வர்றதில்லை.
மேடம் மேடம் தலைவர் என்னை காப்பாற்றணும்னா இங்கு மிருகங்கள் வாழும் இடம் ஏப்ரல் இருபத்தாறு ரிலீஸ் இல்லை. அதுக்கு எனக்கு முழா வெளியே இருந்து எனக்கு எல்லா இடத்தையும் அலைஞ்சு, நான் திருச்சியில இருந்தாலும் எனக்கு முடிஞ்சது ரெண்டு தம்பிங்க எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி இருக்கான். வாழ்க்கை முள்ளா இவங்களுக்கு நான் கடமைப்பட்டவன், என்னைக்குமே கடமைப்பட்டவன். ஒரு டைரக்டர் செய்யற வேலையா இவங்க ரெண்டு பேரும் செஞ்சாங்க. எந்த பிரதிபலமும் எதிர்பாராம எல்லா கஷ்டம் நைட்டு பகலு வெயிலுன்னு பார்க்காம எல்லாமே செஞ்சாங்க. அதுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு எங்க தலைவர்.
எல்லாத்தையும் வாங்கிட்டு போற டைரக்டர் வாங்கி பணம் சம்பளம் எல்லாம் கொடுத்துட்டாரு, எதுவுமே இல்லை கிடையாது.
ஒண்ணு கிடையாது இந்த படத்துல வெளியே வரப்ப என்கிட்ட இருந்து ஒரு ஆடிச்சு கூட கிடையாது.
நான் சொல்லல, ஒன்றும் இல்லை, இன்னும் மெயினா எடுங்க. என்ன இந்த என்ன டேரக்டர் வந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சீனை கட் பண்ண சொல்லிட்டாங்க, சென்சார் போடல. அது என்னன்னு கேளுங்க. நீதிபதி வந்து இந்த படத்தை கட் மெயின் வந்து எடுக்க சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த சீன் வந்து வச்சீங்கன்னா சென்சார் போடல, கட்டு கொடுத்துருவாங்க. நீதிபதியே லஞ்சம் வாங்குறாராம். அந்த நீதிபதி லஞ்சம் வாங்கி அவனை வெளியே விட்டுறாங்க குற்றவாளியா. திருப்பி வந்து நீதிபதி லஞ்சம் வாங்கினான்னு பேப்பர் மூலியம் தெரிஞ்சோடனே நீதிபதியே வந்து நேராக பிரஸ் பண்ணி கொடுக்குறாராம். இதுமாரி நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் காசு வாங்கிட்டு அந்த பையனை நீதிபதி நான் வெளியில விட்டுட்டேன், அதுக்கு எல்லாம் மன்னிச்சிருந்தேன்னா எந்த கிரிட் முட்டா பேலாவது இந்த படத்தை சென்சார்
அப்படி எடுத்தாரா?
மேடம் அப்படி எடுத்தாரு.
எடுப்பானா?
இதை அவர் கட் பண்ண, அதாவது மேடம் ஜட்ஜு தீர்ப்பு சொல்லிவிட்டு ஜட்ஜு வெளியே வராரு.
எடுத்தாரு. இதை எடுத்தா எப்படி ஒத்துவாங்க?
வெளியே வந்தோடனே என்ன கோச்சு நீங்களா ஒரு ஜட்ஜா அப்படின்னு பிரஸ்காரன் கேக்குறாங்க. உடனே இப்படியே இருக்காரு ஜட்ஜு, இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கீங்களே உங்களுக்கு தப்புன்னு தெரியலையா, என்ன பண்றதுப்பா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களை கத்திய வச்சா நான் என்ன பண்ணுவேன், சொல்லித்தானே தீருவேன் அப்படின்னு ஒரு ஜட்ஜி வாக்குமூலம் கொடுப்பாரா? அப்ப இம்மிடியட்டா என்ன பண்ணுவாங்க, போலீஸ் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா வாக்குமூலம் அவரே கொடுத்துட்டாரு, கத்திய வச்சனாலதான் இந்த தீர்ப்பை சொன்னேன்னு அவரே ஜட்ஜ்மெண்ட் உள்ள கொடுத்து. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு சினிமா, ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு கேவலமான ஒரு ஒர்த்து இல்லாத ஒரு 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 அந்த சீனு அதை வந்து பார்த்து சொல்றாங்க, காரி துப்புறாங்க.
சீனை வச்சு விட்டாரு.
அப்புறம் இன்னொரு சீன், அதோட இன்னொரு சண்டை கிடையாது, அதை வந்து சொன்னதுதான் இதான், அதுதான் மேட்ரு.
அதனாலதான் சண்டை வந்தது இவங்க ரெண்டு பேருக்குள்ள.
இந்த மேட்டரை தான் வந்து இது கிடையாதுக்கு தான் இவ்வளவு பிரச்சனை.
ஆஹ் அதை வச்சா அதான் அவரோட கருவோட அரு, அதான் கருவான், அதான் டேரக்டரோட கருவு.
அதுல கருவு, அப்புறம் இன்னொரு இருக்கு.
ஆஹ் அதான் கருவான். ஒரு நீதிபதி கதை வாங்கி ஏமாத்துற கருவான்.
அப்புறம் ஒரு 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 சீன் இருக்கும். அது ஒரு இன்னொரு சீன் வந்து ஒரு பொண்ணு வந்து கர்ப்பமாயிரும். கர்ப்பமானா அந்த பொண்ணு மூணு மாசம் மூணு மாசம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லுது. கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னோடனே அந்த பொண்ணை வந்து அவர் ஏன்டி கல்யாணம் பண்ணிக்க சொல்ற, ஆஹ் நான் மூணு மாசம் கர்ப்பமா இருக்கேன் கல்யாணம் பண்ணிக்க, ஆஹ் நீ நீனும் மேஜர் ஆகல நானும் மேஜர் ஆகல, நான் கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த டைலாக் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சரி இப்ப வாடி உன்னை கூட்டு போறேன், அவனு எங்கடி போற வான்னு கூட்டு போய் ரோட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, டாக்டரை கூட்டு போய் உள்ள போய் ஆஹ் கலைச்சிடறாரு. கலைச்சோன்னே சரி அப்படியே விட்டுருந்தா கூட பரவாயில்ல, கலைச்சோன்னே டாக்டர் ஃபோன் பண்றாரு. அந்த அந்த கலைக்க சொன்ன வரான். அந்த பொண்ணு பேருது இவ்வளவு பெரிய பை, ஞாபகங்க நல்லா கை பாருங்க, பொய்யெல்லாம் சொல்ல, இவ்வளவு பெரிய பை என்ன வீடெல்லாம் இருக்கு. அந்த பையை எடுத்துக்கிட்டு டாக்டர் வராரு. அப்படி கொஞ்சம் இப்படி போங்க மேடம், இப்படி வராரு. இப்படி எடுத்துட்டு உடனே எடுத்துட்டு வந்தோன்னே என்ன பண்ணுவாரு, அங்க இருந்து அவர் வந்து அப்படி வாங்குறாரு. அந்த பையன் வாங்கணும்னு அந்த பையன் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பையில மூணு மாச குழந்தை, ஒரு சிசு, ஒரு பிளட். என் பொண்ணு என் பொண்ணு சொல்லுது என் பொண்ணு சொல்லுது அது ஒரு சிசு, அது சிசே கிடையாது, ஒரு பிளட்டு. பிளட்டுங்கிறது ஊரோண்டு தான் இருக்கும், ஒரு கரு.
கரு கரு கரு.
இதை நான் வந்து என்னுடைய சகோதரி மாதிரி தான் அந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்றேன். என் வயசுக்கு மூத்தவங்களா என்னோட சகோதரி மாதிரி சொல்றேன் அந்த வார்த்தையை. ஒரு ஒரு பிளட்டு, அந்த பிளட்டை வந்து அதை வந்து ஒரு பையில போட்டு ஒரு டாக்டர் வந்து தூக்கிட்டு வந்து கொடுக்குறாராம். இதை வாங்கிட்டு போய் அவர் காருக்குள்ள போட்டு அதை போய் ஒரு குப்பை தொட்டில போட்டு அப்படின்னு துப்புறாராம். இதை ஏன் அப்படி வச்சுறேன்னு ஒருத்தர் சொன்னாருன்னு கேட்டதுக்கு, இதுதான் டைரக்டர் ஆங்கில வைக்கணும் அப்படின்னு ஒரு படத்துல போன மாதிரி இருந்துச்சு எனக்கு.